கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மருத்துவ அலட்சியத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு கருத்து பட்டறையில் 8 மாவட்டங்களில் இருந்து கல்லூரி மாணவ, மாணவிகள் பங்கேற்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என மாணவ, மாணவிகள் பெருமிதம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உணவுப் பொருள் மற்றும் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் மருத்துவ அலட்சியம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கருத்து பட்டறை நடைபெற்றது. இந்த கருத்து பட்டறையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இருக்கும் கல்லூரி மாணவ, மாணவிகள் மற்றும் சமூக நுகர்வோர் துமைப்பினை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கருத்து பட்டறை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்து மருத்துவ அலட்சியத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். பின்னர் பயிற்சி முடித்த மாணவ, மாணவிகளுக்கு நுகர்வோர் விழிப்புணர்வு கையேடுகளையும் வழங்கினார். மேலும் இந்த கருத்து பட்டறையில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ, மாணவிகளுக்கு கூறுகையில், இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை சென்றுவிட்டோம். அங்கு ஒரு சிலரல்ஸ் பணம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வருவதால் மருத்துவம் என்பது ஒரு வியாபார தொழிலாக மாறிவிட்டது என்பது தெரிய வருகிறது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மருத்துவ அலட்சியத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பயிற்சி பட்டறை மூலம் அறிந்து கொண்டோம். இது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதனை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி தெரிவித்தனர். அப்போது மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதாராணி, சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன், சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் டேனியல் சக்கரவர்த்தி, நுகர்வோர் அமைப்பு சேர்ந்த ஜாய் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். பேட்டி கல்லூரி மாணவி என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் ஆ நஸ்ரின் பானு. தீரன் சின்னமலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து படிச்சிட்டு இருக்கேன். நான் திருப்பூர்ல இருந்து வரேன். இன்னைக்கு நடத்தின மருத்துவ அலட்சியம் முகாம் வந்துட்டு நல்லா சிறப்பாக நடந்துச்சு. அதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். வணக்கம். இன்னைக்கு நடந்த பயிற்சி முகாமில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதாவது மாத்திரை வந்துட்டு இவ்வளோ அதாவது 5 பைசாலேருந்து 15 பைசா வரைக்கும் தான் உண்மையான மாத்திரையோட அளவுன்னு சொல்லி விலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் வந்துட்டு அதோட விலை வந்துட்டு மிகவும் உயர்ந்திருக்கு. அதுக்காக நமது முதலமைச்சர் வந்துட்டு கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புகிறேன். அதுவும் இல்லாமல் சிசேரியன் எல்லாம் வந்துட்டு நடக்காமல் சுகப்பிரசவம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறையா சிகிச்சை வந்துட்டு மாற்றி செய்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் தவறுகள் நடக்காமல் சிகிச்சை வந்துட்டு அரசு மருத்துவமனையிலும் சரி, தனியார் மருத்துவமனையிலும் சரி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நன்றி.
நன்றி.